Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுப்பிரமணிய புஜங்கத்துல இருந்து வரக்கூடிய இரண்டாவது பாடலை நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை ஏன் படிக்கணும், அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை படிக்கிறதால இருக்கக்கூடிய 12 பலன்கள் இருக்கு. அது என்னன்றது ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அது நம்மளுடைய சேனல்ல இருக்கு. அடுத்தது அதற்கான பிளேலிஸ்டையும் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன், நீங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது முதல் பாடலை எப்படி படிக்கணும், அதோடைய விளக்கம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப நம்ம பார்க்க போறது இரண்டாவது பாடல். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை படிக்கிறதால என்ன பலன் அப்படின்றத ஒரு ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தொடர்ந்து ஜபிக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து நமக்கு கிடைக்கும், செல்வ சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். அடுத்ததா இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு நோய் எதனா இருந்துச்சுன்னா அந்த நோயுடைய தாக்குதல் வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டோம். நல்ல மனைவி, அடுத்தது புத்திர பாக்கியம், அளவற்ற செல்வம், நீண்ட ஆயுள், இவை எல்லாத்தையும் தரக்கூடிய இந்த முருகனுடைய புகழை பாடக்கூடிய இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடும் பொழுது நமக்கு அனைத்து விதமான உயர் பதவிகளும் கிடைக்கும் அப்படின்றது தான் ஐதீகம் இருக்கு. அதனால இப்ப வந்து நம்ம பார்க்க போறது அந்த சுப்பிரமணிய புஜங்கத்துல இருந்து வரக்கூடிய இரண்டாவது பாடல். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, சப்தம், சப்தம்னா வந்து வாக்கு. நான் எதுவுமே தெரிஞ்சவன் கிடையாது, எனக்கு வாக்கு தெரியாது. அடுத்தது அதுக்கான நான் என்ன படிக்கிறேனோ அதோடைய பொருளும் எனக்கு தெரியாது. ஸ்லோகத்தை நான் தெரிஞ்சவனும் இல்லை. நான் இது எல்லாம் தெரிஞ்சு அறிவான ஞானிகளாகவும் நான் இல்லை. என்னுடைய இதயத்துல ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. இந்த சுடராக ஒளிவிட்டு எரியக்கூடிய இந்த ஆறு முகத்தோட கூடிய இந்த முருகனையே நினைத்துக்கிட்டு இருக்க, இந்த முகத்துடைய இந்த ஆறு முகத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த சண்முகன் எனக்கு வந்து வெளிச்சத்தை கொடுத்துருவான் அப்படின்ற நம்பிக்கையோட, இந்த இறை சார்ந்த நம்பிக்கையோட என்னுடைய பயணத்தை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் கொடுக்க வல்ல இந்த தமிழ் முதற் கடவுளாக திகழக்கூடிய இந்த முருகப்பெருமான் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவனாகவும் என்னுடைய வாழ்க்கையை வெற்றிகரமான பாதையை நோக்கி என்ன கைப்பிடிச்சு கொண்டு போறவனாகவும் திகழ்வான் அப்படின்ற எந்த ஐயமும் இல்லை அப்படின்றதான் இந்த பாடலுடைய விளக்கமாக இருக்கு. இப்ப அந்த பாடல் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகாசடாஸ்ய ஹ்ருதித்யோததே மே முகானிஸ் சரத்தே கிரஸ்சாபிசித்ரம். வந்து இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாவது பாடல். இந்த இரண்டாவது பாடலையும் பாடும் பொழுது நமக்கு 12 வகையான பலன்கள் கிடைக்கும். அது எல்லாம் நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.